மச்சான், எவன் கேட்டரிங்னே தெரியல மச்சான், சும்மா தரமா பண்ணியிருக்காங்க. நம்ம கல்யாணத்துக்கு பண்ணி, ஆமாண்டா செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
நம்ம கல்யாணத்துக்கு பண்ணோம், ஆனா ரேட் அதிகமா சொல்லுவாங்க போலயே.
ப்ரோ, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? உங்ககிட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் இருந்தா போதும், உங்க மேரேஜ் ஈவெண்ட்டை நான் தரமா பண்ணி காட்டுறேன்.
டூ ஹண்ட்ரட் தானா?
சென்னைக்கு பக்கத்துல திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி ரெட்டில் சைட்லாம் சும்மா தரமா கேட்டரிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க தான் இந்த கேஎஸ் கேட்டரிங் சர்வீஸ். இவங்க கிட்ட ஸ்டார்டிங் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து கோல்டன் பேக்கேஜான த்ரீ லேக் ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகி பிரீமியம் பேக்கேஜான ஃபைவ் லேக் ருபீஸ் வரைக்குமே பேக்கேஜ்லாம் சும்மா தரமா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு நைட் டின்னர்ல இருந்து மார்னிங் டிஃபன் வரைக்குமே, அது மட்டும் இல்லாம பிரீமியமா வெட்டிங் ஷூட்லாம் பண்ணி கூடவே அவங்களே ஆல்பமும் போட்டு கொடுத்துறாங்க. கூடவே டிஜே அண்ட் ஃபேமிலி கிட்ஸோட சேர்ந்து வீடியோ எடுத்து என்ஜாய் பண்றதுக்காக த்ரீ சிக்ஸ்டி கேமரா ஆங்கிளும் அவங்களே செட் பண்ணி கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம சில்ட்ரன்ஸ்க்காக பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், டவர் கேண்டி, ஐஸ்கிரீம் சொல்லிட்டு நான் ஸ்டாப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. கேட்டரிங் சர்வீஸ்லாம் சொல்லவே வேணாம். எந்த அளவுக்கு கிரௌட் அதிகமா வந்தாலும் யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வச்ச டிஷ்லாம் சும்மா தாறுமாறா இருந்துச்சு. அதுலயும் ஸ்பெஷலா எனக்கு பிடிச்சது என்னன்னா இந்த ஸ்வீட் மலாய் ஜம் ஜம்லாம் சும்மா தரமா இருந்துச்சு. உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் கேட்டரிங் சர்வீஸ் சும்மா தரமா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபைனலா இவங்க ஐநூறு பிளானட் நர்சரி ட்ரீஸை ஃப்ரீயாவே பாத்தீங்கன்னா பீப்புள்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.